வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு, பயம் எதற்கு?
ஆண்கள் வந்து தாலி கட்டிக்கலாமா கூடாதா?
தாலி கட்டிக்க கூடாது.
தாலி கட்டிக்க கூடாது ஆண்கள். ஏன்?
என்ன ரீசனுக்காக தாலி கட்டிக்கணும்?
என்ன ரீசனுக்காக கட்டிக்க கூடாது?
ஓடலாம், என்னங்க இதுல என்ன இருக்கு? எல்லாரும் ஒண்ணு தானேங்க.
அவங்க இஷ்டம் தான்.
ஆண்கள் ஆண்களும் தாலி கட்டலாமான்றீங்க. அது எனக்கு தெரிஞ்சு அது நடைமுறைக்கு செட் ஆகாது.
மர்க்கா சொல்லு.
ஆண்கள் ஆண்களும் தாலி கட்டலாமான்றீங்க.
மர்க்கா மர்க்கா சொல்லு.
ஆண்கள் ஆண்களும் தாலி கட்டலாமான்றீங்க. எங்க மனைவி ஆசைப்பட்டாவா?
அது எப்படி கட்ட முடியும் தெரியலையே.
கட்டிக்கலாமா? அதுல என்ன தப்பு இருக்கு?
ஓகே,
அவங்க மட்டும் தான் கட்டிக்கணுமா? அது ஒரு
கல்யாணம் ஆனதுல இருந்து தாலி பிரிச்சு கொடுக்கறதுல இருந்து மொத்தத்தையும் எதுக்கு நம்மளே எடுத்துக்கணும்? கொஞ்ச நாள் ப்ரெஷர் அவங்களும் எடுக்கட்டுமே.
எனக்கு கேட்டா ரெண்டு பேருமே கட்டிக்க கூடாது.
ஆண்கள் தாலி கட்டுறதுல தப்பு இல்லதான், பெண்ணும் கட்டிக்கலாம் ஆணும் கட்டிக்கலாம் தானே. கல்யாணம் ஆனவங்கன்னு பெண்ணை மட்டும்தான் அடையாளப்படுத்திக்கணுமா என்ன?
பாரம்பரியத்தை மாத்துறதுக்காக வேண்டி முடிவு பண்ணி ஒரு கூட்டம் தெரியுது.
உங்கள் கனவு ரிட்டையர்மெண்ட் வாழ்க்கையை தேர்ந்தெடுக்க இந்த மகாசிவராத்திரி வாரத்தில் ஓர் அற்புத வாய்ப்பு. Ananyas Nana Nani phase seven booking started.
தமிழ்பால் பொருட்களை தமிழகம் முழுவதும் விநியோகம் செய்ய விநியோகஸ்தர்கள் தேவை. விநியோகஸ்தராக இருக்க செக்யூரிட்டி டெபாசிட் தேவையில்லை. உணவுப் பொருட்களின் விநியோகஸ்தராக இருக்க வேண்டும்.
அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் பதினோரு நாட்களில் தீர்வு காண ஸ்ரீ மாரியம்மன் ஜோதிட நிலையம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் தொன்னூற்று ஒன்று தொள்ளாயிரத்து தொண்ணூறு எண்ணூற்று பதினாறு ஐநூற்று எண்பத்து ஐந்து ஆறு.
Kumudam நேயர்களுக்கு ஒரு பெரிய ஹாய். சோ இன்னைக்கு எங்க இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பாண்டி பசார்ல தாங்க. இன்னைக்கு பப்ளிக் ஒப்பீனியன்ல ஒரு முக்கியமான டாபிக் பத்தி நம்ம வந்து மக்கள் கிட்ட கேட்டுக்க போறோம். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆண்கள் தாலி கட்டிக்கலாமா கூடாதா அப்படிங்கிறது தான். வாங்க, அவங்களோட ஒப்பீனியன் என்ன, என்னென்ன மாதிரியான கருத்துக்கள்லாம் நம்ம கூட ஷேர் பண்ணிக்கிறாங்க அப்படிங்கறத பார்க்கலாம். Hi ma'am.
Hi.
இப்போ வந்து எப்படி பெண்கள் தாலி கட்டிக்கிறோமோ அந்த மாதிரி ஆண்கள் தாலி கட்டிக்கலாமா கூடாதாங்கிறது இப்ப இருக்கிறதுல எல்லாருமே ஒரு பெரிய பேச்சா பேசிக்கிட்டு இருக்காங்க. அதை பத்தின உங்க ஒப்பீனியன் என்ன மேம்?
என்னோட மைண்ட் செட் வந்து அந்த மாதிரி போட்டாதான் ஹஸ்பண்டா அப்படிங்கறது ஒரு வாதமும் எடுத்துக்கலாம், இல்ல அது இல்லனாலும் இருக்குங்கிற வாதமும் எடுத்துக்கலாம். அது ஒவ்வொருத்தரோட மைண்ட் செட்டை பொறுத்தது. தப்புன்னு சொல்ல முடியாது, ரைட்டுன்னு சொல்ல முடியாது. இது அவங்க உங்களோட மென்டாலிட்டியை பொறுத்து இருக்கு.
இயற்கையை மாத்துற மாதிரி இருக்கு. பாரம்பரியத்தை மாத்துறதுக்காக வேண்டி முடிவு பண்ணி ஒரு கூட்டம் தெரியுது.
தாலி கட்டுறது அந்த மாதிரி கிடையாது, ஏதாவது ஒண்ணு அவங்க போட்டுக்கலான்றது என்னோட ஒப்பீனியன்.
இல்ல, இதுதான் கடந்த காலத்திலேயே மெட்டின்னு போடுறாங்களா ஜென்ஸுக்கு, அது அடையாளம் இருக்கும்போது தாலின்றது தேவையில்லை.
நான் இன்னும் அதை பத்தி யோசிக்கல, பார்க்கலாம்.
போடலாம், என்ன இதுல என்ன இருக்கு?
எல்லாரும் ஒண்ணு தானேங்க.
ஏதாவது ஒரு செயினோ இல்ல ஏதாவது ஒண்ணு போட்டுக்கலாம்.
இது கொண்டு வந்தா நல்லா தான் இருக்கும்.
ஒரு ஒரு மேரிட் மேன்ன்றதை காட்டலாம், தப்பு இல்ல.
என்னை பொறுத்த வரைக்கும் தாலி ஆண்கள் கட்டணும்னு அவசியம் இல்லை.
கட்டிக்கலாம், தாலின்னு இல்ல, something to show that they are married.
ஆண்கள் வந்து கட்டிக்க வேண்டிய அவசியம் இல்லையே.
நம்மளுக்கு சிம்பிளைஸ் பண்ண நிறைய இருக்கு, பட் அவங்களுக்கு சிம்பிளைஸ் பண்ண எதுவுமே இல்ல.
இப்போ லேடிஸ் நம்ம கழுத்தை பார்த்தும் தாலி கண்டுபிடிச்சிடறோம், காலை பார்த்து மெட்டி கண்டுபிடிச்சிடறோம். இது திருட்டுத்தனமா வர பாப்பானுங்க. ஓ, கிட்ட போக முடியாது, லைசன்ஸ் இருக்கு, எல்எல்ஆர் இருக்குன்னு விட்டுருவாங்க. இப்போ ஆண்களுக்கு ஒண்ணும் இப்ப நான் கல்யாணம் ஆனு தெரியுமா உங்களுக்கு?
ஆண்களுக்கு தாலி கட்ட வேண்டிய அவசியம் இல்லைன்னு எனக்கு தோணுது.
போடணும்னா போட்டுக்கொண்ட ஒரு டாலர் போட்டு.
அப்படி ஒரு விவாதம் வருதுன்னு சொன்னா ஆண்கள் தாலி கட்டுறதுல தப்பு இல்லை தான். பெண்ணும் கட்டிக்கலாம் ஆணும் கட்டிக்கலாம் தானே. கல்யாணம் ஆனவங்கன்னு பெண்ணை மட்டும்தான் அடையாளப்படுத்திக்கணுமா என்ன?
எனக்கு கேட்டா ரெண்டு பேருமே கட்டிக்க கூடாது.
கட்டிக்க கூடாது.
ஆமா.
ஏன்?
அது ஆதி காலத்துல எதுக்காக தாலி கட்டினாங்கன்னா, ஒருத்தவங்கள இவங்க எனக்கு தான் அப்படின்ற மாதிரி ஒரு ஃபோர்ஸ் கோசம் தாலி கட்டிக்கிட்டாங்க. இப்ப அதையே அப்படியே கல்ச்சரா ஃபாலோ பண்றாங்க. ஆனா உண்மையாலுமே பார்த்தோன்னா சங்க காலத்துல தாலின்றதே கிடையாது.
கட்டிக்கலாம் மேம், அதுல என்ன தப்பு இருக்கு?
ஓகே,
அவங்க மட்டும் தான் கட்டிக்கணுமா?
ஆண்கள் தாலி கட்டுறதுனால ஒரு சிரமமும் கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு நம்ம என்ன, நம்ம அவங்கள்ட்ட எதிர்பார்க்குற மாதிரி அவங்க நம்மகிட்ட எதிர்பார்க்கறதுல என்ன தவறு இருக்குது?
அவர் கல்யாணம் ஆகலைன்னு சொல்லிட்டு எத்தனை கல்யாணம் வேணாலும் அவரு பண்ணிக்கிறாரு.
இது எங்களுக்கு ஒரு லைசன்ஸ் கொடுத்துட்டா நாங்க தப்பு பண்ண முடியாது இல்ல.
பெண் மட்டும் அந்த தாலி கட்டிக்கிட்டு அதை டைவர்ஸ் பண்ணிட்டு தான் பண்ணிக்கணுன்ற நிலைமை இருக்கு.
அவங்களுக்கு ஒரு அடையாளம் கிடையவே கிடையாது. இப்போ வெளியில போனா நம்மள வந்துட்டு நெத்தியில குங்குமம் வச்சிருக்கோம், கால்ல மெட்டி போட்டிருக்கோம், தாலி போடுறோம், அதெல்லாமே பார்த்து இவங்க கல்யாணம் ஆனவங்கன்னு யோசிக்கிறாங்க. அதே ஒரு ஆம்பளை பார்த்தா அவங்களுக்கு வந்து அது தெரிய மாட்டேங்குது.
பெண்கள் தான் தாலி அணிய அணியணும்.
தாலி அணியணும்
ஆண்களுக்கு அது செட் ஆகாது.
அதை மாத்திக்க கூடாது.
வை?
ஏன்னா அது பொம்பளைக்காண்டி காலங்காலமா வந்துட்டு இருக்கிறது. அண்ட் இந்த ஜெனரேஷன்ல கூட ஜெண்டரே எதுன்னு தெரியாம இருக்கிறாங்க.
இப்போ உங்க ஒய்ஃப் ஆசைப்பட்டாங்க நீங்க தாலி போடணும்னா
போட்டுக்க வேண்டியதான், செயின் போடுற மாதிரி அது ஒன்று போட்டுக்க வேண்டியது, பிரேஸ்லைட் மாதிரி கட்டிக்கலாம்.
ஆசைப்பட்டா அந்த பண்ணுக்கு வேணா ஏத்துக்கலாம், ஆனா நிரந்தரமா பண்ண முடியாதுல்ல, போட்டிருக்க முடியாது.
சோ அது வந்து
அதான் நம்ம ட்ரெடிஷனல் அது.
ஓகே,
மத்த இதுக்கோசம் நம்ம சாக்ரிஃபைஸ் பண்ண முடியாதுல்ல. அது
அவங்க இஷ்டம் தான்.
தாலி மாதிரி இல்லாம கொஞ்சம் டீசெண்டா ஒரு மோதிரமோ இல்ல பார்த்தோன்னே கண்டுபிடிக்கிற மாதிரி அதனால ஒண்ணு கொடுத்தாங்கன்னா நல்லா இருக்கும். ஆமா,
செயின்லயே ஒரு டாலர் மாதிரி போட்டுக்கலாம். வேற என்ன பண்றது, ஆசைக்காண்டி.
போறதா போட்டுக்கலாம்.
நீங்க போட்டுப்பீங்க?
போட்டுக்கலாம், அதுல என்ன இருக்கு,
போட்டுடுவீங்க. ஓகே.
பொண்டாட்டின்னு கூப்பிடுவேன், நீ இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் அப்படிலாம் நானும் ரெகுலேஷன். அது அவங்க அப்படிதான் நினைக்கிறாங்க. ஒரு ஸ்பெக்ட்ரம் வச்சுட்டாங்க, இப்படிதான் இருக்கணும் ஒய்ஃப்னா அப்படின்ட்டு. அதான் நாங்க எங்களுக்குள்ளேயே பிரேக் பண்ணிப்போம். ஹஸ்பண்ட்னா இப்படி கிடையாது, ஒய்ஃப்னா அப்படி கிடையாது, ரெண்டு பேரும் இண்டிவிஜுவல் பர்சன் அப்படின்றதுனால. So we are against all that. இந்த தாலி கட்டுறது, மெட்டி போடுறது, அதெல்லாம் அதெல்லாம் அவாய்ட் பண்ணணும்னு நினைக்கிறது.
பெண்கள் ஆசைப்பட்டா நம்ம கட்டிக்கிறதுனால ஒன்றும் தப்பே கிடையாது. என்ன இருக்கு, நம்ம கழுத்துல போடுற செயின் அது தாலியா இருந்தா என்ன இருக்கு, அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது.
அவருக்கு இஷ்டம் இல்லை அப்படின்னா அதே தான் லேடிஸ்க்கும். சரி தாலி கட்டுறாங்க அந்த நேரம் இல்லை இந்த ட்ரெஸ்க்கு எனக்கு செட் ஆகாது அந்த
இது பண்ணா அவங்க இஷ்டம் இல்லை, கழட்டிக்கணும்னா கழட்டிக்கலாம். அப்படி அவங்களுக்கு ஓகே இருந்தா எங்களுக்கும் ஓகே.
இப்படி இருந்தாலுமே அதை வந்து நம்ம லெவலுக்கு அவங்க வந்து அதை ரொம்ப ரெஸ்பெக்ட் பண்ணி லைக் அதை வந்து கேரி ஃபார்வர்ட் பண்ணுவாங்களா என்னன்னு தெரியல. பட் இருந்தாதான் தெரியும் பண்ணுவாங்களா மாட்டாங்களா அப்படின்றது. ஸோ இருந்தா எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம், அவ்வளவுதான்.
சில பேர் வந்து மெட்டி எல்லாம் போட்டுக்கிறாங்க, ஆண்களும் மெட்டி எல்லாம் போட்டுக்கிறாங்கல்ல, அதுவும் பாரம்பரியம் தானே. அப்ப இது வந்து ஏன்?
அது வந்து எப்படி சொல்றதுன்னா எல்லா பதிலையும் செய்யறது கிடையாது.
அவங்க மெட்டி போட்டுக்கலாம், எனக்கு மெட்டி போட்டுக்கிறது ஓகே.
நிறைய ஜாதியில பாத்தீங்கன்னா ஆண்கள் மெட்டி போட்டிருக்காங்க. நான் எனக்கு ஒரு ஆச்சரியமா இருந்தது, மெட்டி- மெட்டி போட்டிருக்கீங்க.
அதே வந்து ஒரு அடையாளமா இருந்தது, அதை கூட Follow பண்ணிக்கலாம்னு எனக்கு தோணுது.
தலை நிமிர்ந்து வாழ்ந்தாலும் நம்மளோட கல்ச்சர் வந்து இது குனிஞ்சு கீழே பார்த்து தான் போகணும்னு இருப்பாங்க. அதனால அந்த அடையாளத்துக்கு தான் ஜென்ஸுக்கு வந்து கல்யாண டைம்ல மெட்டி போடுவாங்க.
இப்போ இப்போ வந்து ஆண்கள் வந்து இப்போ போட்டுக்கிறோம், எங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னா அவங்க நீங்க அதை
போட்டுக்கணும், தப்பு இல்லையே.
If is okay, I can wear it.
நல்லதுதான், ஈக்குவாலிட்டி.
ஏதாவது ஒரு ஃபார்ம்ல மேரிட்னு காட்டுற மாதிரி இருக்கணும்.
சோ அதை கட்டிட்டு நீயே இருந்துட்டு போ, உனக்கு ஈக்குவல் எனக்கு ஈக்குவல், அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு.
தாலி கட்டிக்கிட்டு போகட்டுமே, ஆணும் ஒரு தாலியை போட்டுக்கிட்டு போகட்டுமே, இதுல என்ன இருக்கு?
ஒரு சில பேர் வந்து எப்படி சொல்றது, அதை மாத்தணும்னு நினைக்கிறாங்க.
முன்னொரு காலத்துல எல்லாமே ஜா- எல்லாம் அரசர்கள் எல்லாம் போட்டு வந்திருப்பாங்க. நாகரிக காலத்துல அது மாறிக்கிடுச்சு, அவ்வளவுதானே ஒழிய இது போடக்கூடாதுன்னு ஒண்ணும் கிடையாது. கண்டிப்பா போட்டுக்கலாம். அவங்க ஆசைப்படுறதுனால ரெண்டு பேரும் விட்டு கொடுக்குற மனப்பான்மையில இது ஒண்ணு வந்துச்சுன்னா நல்லதுதான்.
நாங்க மட்டும்தான் ஒரு ட்ரெடிஷ்னலுக்காகவும் எதுக்காகவும் நாங்க மட்டும் தான் போடணுமா, அவங்க போடக்கூடாதா அப்படின்னு ஒரு இது ஒரு கேள்வி இருக்கு.
அப்படிலாம் நான் சொல்ல மாட்டேன். Because ஏன்னா அகைன் நான் சொன்ன மாதிரி தான் ஒவ்வொருத்தரோட மைண்ட் செட் எப்படி இருக்கோ அதை பொறுத்து தான் இருக்கு.
நமக்கு இருக்கிற மாதிரி அவங்களுக்கும் இருந்தா நல்லா இருக்கும்.
எவ்வளவு கஷ்டம், அது எவ்வளவு ஃபார்மாலிட்டிஸ் இருக்கு. வரலட்சுமி நோம்புன்னு ஒண்ணு பண்றோம், காலையில இருந்து விரதம் இருக்கிறோம், இது பண்றோம். என்னைக்காவது ஒரு நாள் எந்த ஆம்பளையாவது நமக்காக இருந்திருப்பானா?
பொம்பளை பசங்களும் நிறைய சப்போர்ட் பண்றாங்க ஆண்களுக்கு. நான் தாலி கட்டணும், நீ என்ன நான் அடிமையா அப்படின்லாம் பேசுறாங்க.
இப்போ கட்டிக்கணும், இப்போ ஒரு ட்ரெடிஷன், இது ஒரு எத்திக்கல் அப்படின்லாம் சொல்றாங்கல்ல, அப்படி சொல்லி தானே இப்போ நம்ம ட்ரெடிஷனே வந்து போய்கிட்டு இருக்கு. சோ இதை நீங்க எப்படி அக்செப்ட் பண்ணிக்கிட்டீங்க உங்களுக்குன்னு வரும்போது? நீங்க இப்போ இப்போ பேசலாம், பட் அந்த டைம்ல எப்படி அக்செப்ட் பண்ணி?
இல்ல, நானுமே அக்செப்ட் பண்ணல. பட் யா லைக் நம்மளுடைய பேரண்ட்ஸோ நம்மளோட ஃபேமிலியோ பாக்குறப்ப லைக் they shouldn't B கொஸ்டின்ன்ற ஒரு ரீசனுக்காக மட்டும்தான்.
ஏன்னா இப்ப லேடிஸுமே தாலி போடுறது இல்ல, எல்லாருமே போடுறாங்கன்னா கண்டிப்பா இல்ல.
இப்பதான் வந்து சுதந்திர காத்தை சுவாசிக்கிற மாதிரி இருக்கு. ஏன்னா நான் அதை எப்பயோ கழட்டிட்டேன்.
ஓகே.
ஏன்னா அது ஒரு மூட நம்பிக்கை, அது வேணாம்.
ரெண்டு
மேபி ஆமா, ரெண்டு பேருக்குமே வேணாம். ரெண்டு பேருமே அழகா சைன் பண்ணிட்டு எப்படி நம்ம தமிழ் மரபுப்படி எல்லாருமே வந்து இவங்க தான் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் சொன்னாலே போதும். அதுக்கு தாலி ஒண்ணு தேவைன்னு அவசியமே கிடையாது. அது கல்ச்சரா Follow பண்ணிட்டு வராங்க. Follow பண்றவங்களோட இஷ்டம் அது. Follow பண்றதுன்னா Follow பண்ணிக்கலாம், வேணான்னு சொல்றவங்க அதை கிளியர் பண்ணிக்கலாம்.
ஐதீகத்துல இருந்தே வந்து பெண்கள் தாலி அணியணுன்றது தானே மரபு.
இப்ப ட்ரெடிஷன்லாம் மாறிக்கிட்டு இருக்கே.
அதுக்காக ஐதீகத்தை மாற்றக்கூடாது இல்லையா? என்னோட ஒப்பீனியன் வந்து லேடிஸ் வந்து அவங்க தான் வந்து தாலி போட்டுக்கணும்.
எல்லா கேஸ்ட்லயுமே தாலின்ற ஒண்ணு கிடையாது. அது ஒரு சில கேஸ்ட்ல மட்டும்தான் உண்டு. அது ஏன்றதான் என்னோட கொஸ்டினாவே இருக்கும். ஸோ அது ஜெண்டர் வைஸ் நான் பிரிக்க விரும்பல, பட் பெண்களுமே ஏன்றதான் என்னோட கொஸ்டினா இருக்கும்.
ஆனா பாரம்பரியத்துல வந்து பெண்களுக்குன்னு நம்ம நாட்டுல ஒரு மதிப்பு இருக்கு. அந்த மதிப்பை வந்து அவங்களே தாழ்த்திக்கிறாங்கன்னு வேணா சொல்லலாம்.
ஸோ மக்களே, இன்னைக்கு பாண்டி பஜார்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா பெண்கள் தாலி கட்டிக்கிற மாதிரி ஆண்களும் வந்து கட்டிக்கலாமா கூடாதா அப்படிங்கிற ஒப்பீனியன் வந்து நம்ம கேட்டிருப்போம். ஸோ ஒவ்வொருத்தரோட ஒப்பீனியனும் வந்துட்டு டிஃப்ரெண்டா இருந்துச்சு. சில பேர் வந்து ட்ரெடிஷன் வந்து மாறக்கூடாது, ட்ரெடிஷன் அப்படிதான் இருக்கணும்னு சொன்னாங்க. சில பேர் வந்து என்னோட ஒய்ஃப்காக வந்து ஆசைப்பட்டாங்கன்னா கட்டிப்போம் அப்படின்னு சொன்னாங்க. சில பேர் வந்து ஸ்ட்ரிக்ட்லி not allowed அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ அவங்களோட ஒப்பீனியன்ஸ்லாம் வந்துட்டு நீங்க கேட்டிருப்பீங்க. இதே போல வேற ஒரு எபிசோட்ல நான் வந்து உங்களை மீட் பண்றேன். Until then, bye from Sukanya Manoharan. Bye.
உங்கள் கனவு ரிட்டையர்மெண்ட் வாழ்க்கையை தேர்ந்தெடுக்க இந்த மகா சிவராத்திரி வாரத்தில் ஓர் அற்புத வாய்ப்பு. Ananyas Nana Nani phase seven booking started.
தமிழ்பால் பொருட்களை தமிழகம் முழுவதும் விநியோகம் செய்ய விநியோகஸ்தர்கள் தேவை. விநியோகஸ்தராக இருக்க செக்யூரிட்டி டெபாசிட் தேவையில்லை. உணவுப் பொருட்களின் விநியோகஸ்தராக இருக்க வேண்டும்.
அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் பதினோரு நாட்களில் தீர்வு காண ஸ்ரீ மாரியம்மன் ஜோதிட நிலையம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் தொன்னூற்று ஒன்று தொள்ளாயிரத்து தொண்ணூறு எண்ணூற்று பதினாறு ஐநூற்று எண்பத்து ஐந்து ஆறு.